இப்ப நான் எதுக்கு இந்த மன ஒடுக்கத்தை பத்தி கேட்கறேன்னு சாமினா, எனக்கு என்னைய பொறுத்தளவுக்கு நான் வந்துட்டு பாடத்துல வந்து ஒழுக்கமாகவும் நல்லா சீரான முறையிலும் செய்யணும். அப்படின்னா இந்த மனசுல மனம்ங்கிற ஒரு இதுல தானே அங்க போய் உட்காந்தானே கண்டது நினைவு வருது இல்லைங்களா? அந்த ஒடுக்கம் இல்லாதனால தானே வருது.
ஆமா ஆமா
அப்ப மனம் இல்லை, ஒடுக்கம், மனம் அடங்கலின்னு தானே.
ஆமா. அத வந்து அத வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு அது புரியல.
ம், புரியல.
பாடம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம மனசு இப்படி எல்லாம் இருக்குது, நம்மளை இப்படி எல்லாம் பாடுபடுத்துதுன்றது நமக்கு புரியல.
ம், ஆமாங்க. பாடுது புரியும், இப்பதானே தெரியுது.
ஆனா பாடம் வா- வாங்கினதுக்கு அப்புறம் ஆஹ் இது புரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
இப்ப ஒரு வண்டி வச்சிருக்கிறோம், டக்க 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 டக்குன்னு சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது, என்ன காரணம்னே தெரியல.
ம். ம்.
ஆனா என்ன பண்றீங்க, எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க அதை, இதனாலதான் இந்த சவுண்ட் வருது அப்படின்னு என்ன பண்ணுவீங்க, அதை சரி பண்ண முயற்சி பண்ணுவீங்கல்ல.
ம். இப்ப அந்த முயற்சியா சாமி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹ் அந்த முயற்சியை ஆட்டோமேட்டிக்கா நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
இப்ப கே அதைத்தான் நீங்க என்ன முன்னாடி நீங்கெல்லாம் முன்னாடி அனுபவப்பட்டவங்க, அதை எப்படின்னு கேட்கிறேன் நான், வேற என்ன.
அதுதான் அ- அததான் அதை வந்து நம்ம அதை கண்டுபிடிச்சாச்சு, இதுதான் மிஸ்டேக்கு, நம்மளை வந்து படாத பாடு படுத்துறது இந்த மனம் தான்றதை கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம.
ம். ம். ஆ. ஆமாங்க.
இனி என்ன பண்ணுவோம், அதை எப்படி சரி பண்றதுன்னு முயற்சி பண்ணுவோம் முயற்சி பண்ணுவோம்.
சரி சரி சரி.
அந்த முயற்சி எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, கவனிக்க ஆரம்பிப்போம். நம்மளை அறியாமலேயே அதை அதை வந்து கவனிக்க ஆரம்பிப்போம்.
ஆ, கவனிக்கணும்.
அது எப்பெல்லாம் வந்து அது சண்டித்தனம் பண்ணுதோ அப்பெல்லாம் திருப்பி அதை கவனிக்கணும். இப்ப ஒருத்தர் வந்து ஒரு தவறு பண்றாரு, இன்னொருத்தர் தவறு பண்றதை நீங்க ஈஸியா அதை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அதை கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க.
அதை நீங்க அவங்க அவர்கிட்டயே சொல்லவும் செய்யலாம், அதை நீங்க மாதிரி செய்றீங்க அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி நீங்க செய்யற நம்ம செய்யற தவிர நம்மளால ஒரு சராசரி மனுஷனால கண்டு கண்டே பிடிக்க முடியாது.
கூடுதல் அது.
ஆனா இந்த பாதைக்கு வந்தவங்க மனசுல எழுகிற அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, எண்ணங்கள் எழும்போதே கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஏய் தப்பா நீ யோசிக்கிறப்பா அப்படின்னு இன்னொரு மனசு சொல்லணும், உள்ளுக்குள்ள ஆன்மா சொல்லும், தப்பா யோசிக்கிற இது கிடையாது அப்படின்னு.
ஆ, கரெக்டு தான் சார்.
அந்த ஆற்றல் உங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும்.
இப்போ குறைஞ்சது பத்து நிமிஷம் கூட அப்படியே ஒரே மூச்சில் மட்டும் நிற்கும் சாமி. அப்புறம் திடீர்னு ஏதாவது ஒன்று ஓடியாரு.
அப்படிதான். அதை பத்தி நம்ம வந்து அதை பத்தி நம்ம பண்ணவே கூடாது.
அப்படி உட அந்த தான், அதனால தான் அந்த மனசை பற்றி
நாம என்ன பண்ணணும்னா மணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் நம்ம வேலை.
நம்ம வேலை.
கோயில்ல மணி அடிக்கிறான் பாருங்க, டைங்கி டைங் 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 டைன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ஆமாங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து மனசை வந்து நம்ம வேலை அதுதான், பாடம் பண்றதுதான் நம்ம வேலை.
ஆ. அது வந்து ஆ.
அது அது என்ன வேணா பண்ணட்டும். அது அது குரங்கு வேலை, குரங்கு வேலை பண்ணிட்டு தான் இருக்கும். அது அது குரங்கு புத்தின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது அது ஒரு இடத்துல நிக்காது, யாருக்குமே நிக்காது.
அதனால தான் மனசு வர மனம் ஒரு குரங்கு.
அது யாருக்குமே நிக்காது.
சரி சரி.
யாருக்கு நிக்கும்னா மகான்களுக்கு மட்டும்தான் அது நிக்கும்.
ம். மன மகான்களுக்கு.
எனக்கே நிக்காது, யாருக்குமே நிக்காது.
சரி சாமி.
ஆனா எப்ப நிக்கும்னா கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு மனம் பா- பாடத்துல போகும்போது கொஞ்ச நேரம் ஆகணும்.
ம்.
ஆனதுக்கு அப்புறம் அப்படியே ஒரு இடத்துல போய் நிக்கும், ஸ்டக்காகி போய் நிக்கிற மாதிரி நிக்கும். அந்த நிலை ஒரு ஆனந்த நிலையா இருக்கும்.
ம்.
இது அதை அனுபவிக்க அனுபவிக்க மனப்பக்குவம் ஏற்படும். அதுக்கப்புறம் அந்த நிலையை அனுபவிக்க அனுபவிக்க மனப்பக்குவம் வரும்.
நீ நீங்க சொல்றதெல்லாம் எனக்கும் தெரியுது சாமி.
ஆமா, ஆனா அது ஒரே நாளையில மனப்பக்குவன்றது வாய்ப்பு யாருக்குமே அது வராது.
உணர்றது உணர்றது ஒன் ஆ இல்லை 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 வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை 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 வரல.
அந்த மாதிரியான எல்லாரும் அடைஞ்சிட்டாங்களே நம்ம அடையலையேன்னு யாரை பார்த்தும் நம்ம வந்து ஆஹ் ஒரு ஒரு அங்கலாய்ப்பு படவும் அவசியம் இல்லை.
ம். சரிங்க.
ஏன்னா இது வந்து ஒரு பயிற்சி முறை தான்.
சரி சரி சரி
இது பயிற்சி முறையில தான் இருக்கிறோம் நம்ம. ஒரு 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 பயிற்சி முறையில இல்ல ஒரு பாடத்திட்டத்துல இருக்கிறோம் நம்ம.
சரி சரி சரி.
இப்போ ஒரு ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது போயிருக்கிறோம், இல்ல அஞ்சாவதுல இருந்து ஒரு பத்தாவது போயிருக்கிறோம்.
சரிங்க.
நீ பப்ளிக் எக்ஸாம் எழுதல, எழுதணும்.
சரிங்க.
பப்ளிக் எக்ஸாம் எழுதி அதுல மார்க் நல்ல மார்க் வாங்கி அதுக்கப்புறம் மேல மேல கல்லூரி படிப்புக்கெல்லாம் போய் அதெல்லாம் படிச்சுட்டு எவ்வளவு விஷயங்கள் இருக்குல்ல.
சரிங்க.
அதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும், நல்ல வேலையா கிடைக்கணும், மார்க்குக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும், நாலேஜுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும், இல்ல அதிர்ஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும், வினைக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும்.
ஆ. இன்னைக்கு கால கா இன்னைக்கு தான் இன்னைக்கு காசு இருந்தா வேலை கிடைக்கும்.
ஏ அதுவும் அதுவும் அதிர்ஷ்டம் தானே.
காசுக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டம் தான் காசு.
காசு எங்கிருந்து வரும்? அப்பா அம்மா சேர்த்து வச்சுதானே வரும். அப்ப அது அதிர்ஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும், வினைக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும்.
கண்டிப்பா சார்.
இதெல்லாம் சேரணும், ஒன்னா சேரணும். அதிர்ஷ்டமும் ஆஹ் அனுபவமும் திறமையும் எல்லாம் ஒன்னா சேர்ந்ததுன்னா அந்த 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 அதிர்ஷ்டத்தை அந்த மனுஷனால தக்க வைக்க முடியும்.
ம். சரி சரி. சரிங்க சார்.
வெறுமனே அதிர்ஷ்டமா இருந்தா அவனால அதை தக்க வைக்க முடியாது, சீக்கிரமா அதை இழந்துருவான், அது அனுபவம் இல்லாத காரணத்தினால.
சரி சரி. சரிங்க சார்.
அதனால வந்து இந்த மனம் வந்து அப்படிதான் இருக்கும், மனம் அப்படிதான் இருக்கும்.
மனம். ம். சரிங்க.
அதை பத்தி நம்ம வந்து கவலைப்படவே கூடாது.
சரிங்க.
அது என்ன வேணா பண்ணிட்டு போகுது. நம்ம வேலை என்ன?
பாடம் பாடம் பண்ணுறது, பயிற்சி பண்ண.
நம்மளுடைய வேலை பாடம் பண்றது, பயிற்சி பண்றது. அப்ப இதை பயிற்சி பண்ண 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 என்ன ஆகும்னா அந்த உயிர் வந்து அடங்க ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த சந்திரகலையும் சூரியகலையும் ஒன்றிணைய ஆரம்பிக்கும்.
ஒன் ஆ சரி.
தனித்தனியா இயங்கிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
தனித்தனியா இயங்குறதால நம்ம என்ன ஆகணும்னா உங்களுடைய மனம் மாறிக்கிட்டே இருக்கும்.
இப்போ அந்த
நம்மளுடைய மனம் மாறும். சந்திரகலையில ஓடும்போது ஒரு ஒரு எண்ணம் வரும், சூரிய கலையில ஓடும்போது ஒரு விதமான எண்ணங்கள் தோன்றும். அப்ப இந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்றத குழப்பம் உண்டாகிறது காரணமே இந்த சந்திரகலையும் சூரியகலையும் மாறி மாறி ஓடுறதான் காரணம்.
ம். ஆ சரி சரி.
ஆனா இந்த மாதிரியே பாடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த குழப்பமே வராது.
ஆ.
அது ஒரு அதாவது உடனே உடனே இந்த நிலை வராது, கொஞ்சம் கொஞ்சம் வருஷங்கள் ஆகணும்.
கொஞ்சம் வருஷங்கள் ஆகணும்.
ஆகி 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 இந்த ரெண்டு மூச்சையும் அவங்க ஒண்ணு சேர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த குழப்பத்துக்கே வேலை கிடையாது.
ஆ. சரி சரி சரி.
எதா இருந்தாலும் சடனா முடிவு பண்ணுவாங்க, சடனா சொல்லிடுவாங்க, உடனே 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 முடிவு எடுத்துருவாங்க.
சரி சரி. இந்த கேள்வி வந்து எல்லாம் நம்ம இந்த பாடம் வாங்கின எல்லாத்துக்குமே இந்த கே மனசுல தோணும்.
எல்லாருக்குமே உண்டு. ஆமா, எல்லாருக்குமே இந்த அடிப்படையான இந்த கேள்விகள் வந்து ஏன் மனம் அடங்கல, மூணு மாசத்துல நான் வாங்கி மூணு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆனவங்க கூட இந்த கேள்வியை கேட்பாங்க, ஏன் எனக்கு இன்னும் மனம் அடங்கலன்னா அஞ்சு வருஷம் ஆகியும் அவங்க சரியா பாடம் பண்ணல, பயிற்சி பண்ணல.
உண்டு உண்டு சாமி. உண்டு கேள்வி உண்டு சாமி. ஆ ஆ ஆ ம். ஒரு இயக்கி இருப்பாங்க சாமி. ஆ. பாடம் பண்ணலன்னு, பயிற்சி பண்ணல. அது
பயிற்சியில தான் இந்த மனம் வந்து ஓரளவுக்கு அப்படியே அடங்கும்.
ம்.
பயிற்சி பண்ண பண்ண என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஆசைகள், நம்ம சொல்ற மாதிரி ஆசைகள் குறையும்.
பயிற்சியை நேரத்தை கூட்டணுமோ?
ஆமா, கண்டிப்பா நேரத்தை கூட்டணும்.
அப்படிங்களா?
ஒரு மணி நேரம் தாண்டணும்.
அப்படிங்களா?
ஆமா, ஒரு மணி நேரத்துக்கு உள்படவே ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம்ன்றதெல்லாம் ஒரு பெரிய பலன் கொடுக்காது, பெரிய பலன் கொடுக்காது.
சரி சரி. கொடுக்காதுங்க. சரிங்க. ம்.
தர்மி சொன்னது மாதிரிதான், எவ்வளவு பிள்ளை இருக்கிறதோ அது கழிச்சுக்கிட்டே எனக்கு மிச்ச காசை குடியான்னு சொல்லி கேட்கிற மாதிரி தான் நம்ம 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 கேட்கறது கடவுள்கிட்ட.
ஆ. இப்ப நான் அந்த மாதிரி தான் கேட்டிருக்கேன்.
நான் முக்கால் மணி நேரம் பண்றேனே, அதுக்கு தகுந்த பலனாவது குடியா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்குது.
ஆ. சரி சாமி, சரி சாமி. இல்லை சரி சரி. இப்போ அப்படிதான்.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி ஆயிடும் இது.
ஆ சரி சரி.
இது அந்த மாதிரி இல்லை இது.
ம்.
ஆனா முழுமையா நம்ம இதை அனுபவிக்கணும்னா, ஏன்னா மனம் அடங்குறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்.
சரி. சரிங்க.
மனம் அடங்குறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்.
சரிங்க சாமி. ம்.
ஒரு மணி நேரத்தை தாண்டினீங்கன்னா அப்போ அங்க ஒரு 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 மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ஒன்னே ஒன்னே முக்கால் மணி நேரம் போக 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 அந்த மனமாகப்பட்டது அப்படியே மெதுவா உங்ககிட்ட வந்து உட்காரும்.
சரிங்க
இந்த காத்து தான் அது.
சார்.
அந்த காத்து அப்படியே மெதுவா ஒரு இடத்துல வந்து மையம் கொள்ளும்.
சரி சாமி.
அந்த மையம் கொள்ற இடத்த கவனிக்கணும், அவ்வளவுதான். மையம் கொள்ற இடத்த கவனிச்சு அந்த இடத்துல அதை நிலை நிறுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க எக்ஸ்பர்ட் ஆயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உட்கார்ந்த உடனே நீங்க அந்த காத்தை பிடிச்சி ஒரு இடத்துல உட்கார வச்சிடலாம்.
ம். இந்த முயற்சியை தான் சாமி செஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆஹ்
இருந்தாலும் இது என்ன பிரச்சனை கொடுக்குதுன்னு சொல்றீங்களுங்க. ஒண்ணு ஏதாவது ஒரு வெளி உலக பிரச்சனைகளை வந்து அது ஏறிக்குது, இது இல்லை. ரெண்டாவது உடல் தொந்தரவு கொடுக்குது.
உடல் தொந்தரவு அப்படின்னா அந்த சூடுனால உடல் தொந்தரவு கொடுக்கும்.
ஆஹ் இந்த ரெண்டு பிரச்சனைகள்.
என்ன என்ன பண்ணுனா, வயசானவர் கூட ஒரு அறுபது வயசுல பாடம் வாங்கினா கூட அவருக்கு திடீர்னு காம உணர்ச்சிகள் தூண்டப்படும்.
ஆஹ் உண்டு சாமி, உண்டு. அது நீ அதெல்லாம் உண்டு.
காம உணர்ச்சிகள் தூண்டப்பட்டுரும். ஏன்னா காரணம் என்னன்னா நரம்புகள் எல்லாம் வலுவேற்றப்படும்.
ம். ம் சரி சாமி.
இந்த பயிற்சினால அடிப்படையா நரம்புகள் வலுவேற்றப்படும். வயாகரா மாத்திரை போட்ட மாதிரி ஆயிடும். நம்ம பேசக்கூடாது அத, அந்த மாதிரி ஆயிடும். அப்ப நீ போட்டிருக்கியான்னா கேட்கக்கூடாது.
இல்ல சாமி, இல்ல பொதுவா இல்ல நடக்கிறது சாமி, இந்த பாடத்தில் நடக்கிறது.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஆகும்.
ம் பாடத்தில்
நரம்புகள் வலுவேற்றப்படும், உடல் உறுப்புகள் ஃப்ரெஷ் ஆயிடும், புதுசாகும்.
அத ரெண்டே ரெண்டு.
அதாவது பழைய அறுபது வயசுக்காரருக்கு உடல் உறுப்புகள் எப்படி இருக்கும், கொஞ்சம் அடி வாங்கிருக்கும்.
ஆ. ம். ம்.
எல்லாமே அவர் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எல்லாமே அடிபட்ட நிலையில இருக்குமா.
ஆ
இந்த பாடம் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு மூணு மாசத்துல அந்த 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 உடல் உறுப்புகள்லாம் ரிவர்ஸ் ஆகும்.
சாமி. ஆ.
ரிவர்ஸ் ஆகி என்ன ஆகும்னா பழைய உறுப்புகள் மாதிரி ஆகும். அதாவது ஒரு முப்பது இருபத்தஞ்சு வயசுல முப்பது வயசுல எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி உள்ளுறுப்புகள் ஆகும்.
ம்.
வெளியில அப்படியே தான் இருக்கும்.
ம்.
நரைச்சது நரைச்சதுதான், மீசை நரைச்சது நரைச்சாதான், தாடி நரைச்சது நரைச்சாதான்.
ம்.
ஆனா உள்ளுறுப்புகள்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா வர்றதால எண்ணங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம் என்ன அதான்.
எண்ணங்களும் வேலை செய்யும். ஏன்னா பழசாயிடுச்சுன்னா பழைய மாதிரி ஆயிடுச்சு இல்லையா, உடனே எண்ணங்கள் என்ன பண்ணும், உடனே அந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கும், உருவாக்க ஆரம்பிக்கும்.
சரி சரி. உருவாக்கி ஆ. ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் அந்த நேரத்துல உஷாரா இருக்கணும்.
அதைத்தான் சாமி ஒடுக்கி கொண்டு வர்றது,
அதை உஷாரா இருக்கணும். இதுலதான் வந்து பல பேர் ஏமாந்து போயிடுறாங்க பாடத்துல.
ஏமாந்துடுறது.
ஏன்னா நம்ம ஆசிரமத்துல பாத்தீங்கன்னா போலிவாகத்துல ஆஹ் பல ஆயிரக்கணக்கான பேர் உபதேசம் ஆயிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ம். ஆமாம் சாமி, நானும் ப-
ஒரு ஒரு மாசமும் வந்து நான் இருக்கிற காலத்துல ஐநூறு உபதேசம் வரும்.
ஆ.
ஐநூறு உபதேசம்ன்றதெல்லாம் வந்து பெரிய வேர்ல்டு ரெக்கார்டு. அதெல்லாம் வந்து உலகத்துல எந்த ஆசிரமம் எந்த ஆசிரமத்திலையும் ஒரு ஐநூறு அறுநூறு உபதேசம் எல்லாம் கொடுத்த வரலாறே கிடையாது.
இப்ப நான் வந்து அங்க ஆ.
அந்த மாதிரி வாங்கினவங்க வாங்கினவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு அந்த போலிவாக்கத்துக்கு வர்றதா இருந்தா போலிவாக்கம் ஊர் பத்தாது.
அவங்க அவங்களாம் வர திருப்பி வர்றது இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு பாடம் ரெண்டு பாடம் வாங்கினோடனே என்ன ஆகுன்னா காம உணர்வு தூண்டப்பட்டு காமத்துல விழுந்துருவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆன்மீக வாழ்க்கை அஸ்தமனம் ஆகி போச்சு. இதுதான் இதைத்தான் வந்து சூசகமா விஸ்வாமித்திரர் கதையில சொல்லி வச்சிருக்காங்க. விஸ்வாமித்திரர் கதையில இதைத்தான் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப விஸ்வாமித்திரர் என்ன ஆயிடுறாரு? ரொம்ப மேனகிட்ட அசந்துடுறாரா, திருப்பி கீழே இறங்கிடுறாரா, பிள்ளைய பெத்துடுறாரா, உலக வாழ்க்கைக்குள்ள கிடந்து உருள் உழல்றாரா, ஒரு பொண்ணை பெத்துட்டு ஒருத்தன்ட்ட போய் மண்டிடுறாரா, அஞ்ஞானி மாதிரி மண்டிடுறாரா? இது நடக்கும். ஆன்மீகத்துக்குள்ள வந்தாலும் இந்த மாதிரியான ஆபத்துகள் உண்டு அப்படின்னு உணர்த்துறதுக்கு தான் அந்த கதை. ஆனாலும் அப்படி வந்தாலும் மனம் தளராம அவரு மறுபடியும் என்ன பண்றாரு, மறுபடியும் தவம் பண்ணி மேல போறாரு. இந்த மாதிரி ஆனாலும் பரவாயில்ல. என்ன சொல்லுது அந்த கதைன்னா, இந்த மாதிரி ஆயிட்டீங்க, காமத்துல போய் விழுந்துட்டீங்கன்னா குற்ற உணர்ச்சியா இருக்காதீங்க, மறுபடியும் வாங்க. அழைக்குது ஆன்மீகம், உங்களை வந்து விடல, கைவிட்டுறல, உங்களை குற்ற உணர்ச்சி ஏற்படுத்தி சி இது நீ இதுவே லாய்க்கே இல்ல, நீ காமத்துல போய் விழுந்துட்ட, நீ அப்படியே போய் துரத்தி விடல உங்களை. சரி பரவாயில்ல ராஜா, போனாலும் போயிட்டு போ, நடந்தது நடந்து போச்சு, ஆனது ஆகி போச்சு, சரி வா மறுபடியும் வா, மறுபடியும் வந்து பாடம் பண்ணு.
சரி சார்.
விழுந்தாலும் பரவாயில்ல, திருப்பி எந்திரி, பாடம் பண்ணு, கடவுள் உனக்கு அருள் பாலிப்பா. ஏன் விஸ்வாமித்திரருக்கு அருள் பாலிச்சாரா?
சரி சார்.
உனக்கு பாலிக்க மாட்டாரா? விஸ்வாமித்திரர் வேற, நம்ம வேறயா? நம்ம தான் விஸ்வாமித்திரர், நம்ம வேற, அவர் வேற இல்ல. அவர் பெரிய ரிஷி கிஷினா, நம்மளும் ரிஷி தான். என்ன அவர் முழுமை பெற்ற ரிஷி, நம்ம முழுமை பெறாத ரிஷி, அவ்வளவுதான். நம்மளும் அவரை மாதிரி ஆக முடியும். ஆனா முயற்சி தான். எத்தனை முறை விழுந்தோம் என்று நினைக்க கூடாது, எத்தனை தடவை நம்ம எழுந்து எழுந்தோம் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லி சில புது கவிதைகள்லாம் வரும். எத்தனை முறை விழுந்தோம் என்று எண்ணாதே, எத்தனை முறை எழுந்தோம் என்று பார் அப்படின்னு சொல்லி சில பொன்மொழிகள் எல்லாம் வரும். வாட்ஸ்அப் குரூப்ல
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப்ல வருது, பேப்பர்லயும்
வரும். அந்த மாதிரி எத்தனை தடவை நாம இதுல அந்த வாழ்க்கையில அப்பப்ப விழுந்து விழுந்துதான் எந்திரிக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து வந்து அசரவே கூடாது, குற்ற உணர்ச்சி கொள்ளக்கூடாது. ஏன் எனக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படிதான் வரும். அது அது சிஸ்டமே அப்படிதான். அது
அதான் சாமி, இந்த பாடத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு பிரச்சனை கண்டிப்பா எல்லாத்துக்கும் உண்டு,
எல்லாருக்குமே உண்டு, பெரிய மகான்களுக்கே உண்டு.
இதை
பெரிய பெரிய மகான்களே இந்த நிலையை கடந்துதான் வந்திருக்காங்க.
அதான் சாமி, இதை வந்து ஒடுக்கி அடக்கி கொண்டு வர்றது.
ஆமா. அப்ப எங்கெல்லாம் நமக்கு அந்த மாயை என்ற ஒரு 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 பிம்பத்தை உருவாக்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனிச்சு அதுல இருந்து கொஞ்சம் விலகுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு இதுக்கு கூட நிறைய பேர் பல டிப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, தள்ளி போடுங்க அப்படின்னு ட்ரிப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி போக வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு, விழுக வேண்டிய சூழ்நிலை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுங்க, நாளைக்கு வந்துருச்சுன்னா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டுட்டே வந்தீங்கன்னா அதை கடக்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு டிப்ஸ் தான்.
புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு டிப்ஸ், அவ்வளவுதான்.
சரி.
ஆனா இதுவே ஒரு ஒரு முழுமை ஆயிடாது.
சரிங்க.
அதனால வந்து மனம்ன்றது அப்படிதான் அப்படிதான் இருக்கும்.
சரி சார்.
அதனாலதான் அருணகிரிநாதர் சொன்னாரு, கொற்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப்பறவல பெருமாளே.
ம்.
இந்த மனம்ன்றது நட்பே இல்லாதது, நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி அப்படின்னு.
நட்பா இல்ல. ம். ம்.
ஏன் குலகிரி குலகிரின்னு இருக்காரு?
ஆ.
குலகிரின்னா என்னன்னா அவனுங்க கிடையாது, அந்த பத்மாசுரங்க கிடையாது, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க கிடையாது.
ஆ.
அவங்கள சொல்றதா சொல்லுவாங்க இதுல, அப்படி கிடையாது. குலகிரின்றது அந்த கரணங்கள், சித்தம் புத்தி மனம் அகங்காரம், இந்த நாலு தான் நம்மளுடைய குலமா இருந்து நம்மளை வந்து வழி நடத்தி நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்குது.
அந்த கரணங்கள். அகங்காரம். சரிங்க.
இந்த குலத்தையே அழிக்கணும்ன்றாரு அவர்.
ம்.
என்ன பண்றா, வெட்டி போடுறா, இது என்னைக்குமே உனக்கு நல்ல பொருள் இல்ல, உன்னையே இது வந்து உன்னைய படுபாதாளத்துலதான் தள்ளும், இது பின்னாடி போகாத, அதனால ஆன்மாவை பின்னாடி போ, ஆன்மாவை நேசி, ஆன்மான்னு ஒண்ணு இருக்குது உனக்குள்ள, அதனுடைய பாதையில டிராவல் பண்ணு, அது என்ன உணர்வுகளை உனக்கு பிரதிபலிக்குதோ அந்த உணர்வை வந்து உள்வாங்கு, அந்த உணர்வு பிரகாரம் மனம் இப்படிதான் இருக்கும்.
ம். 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 சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்படி இருக்கிறதாலதான் அவர் அப்படி சொல்லியிருக்காரு.
சரி சாமி, சரி சாமி. அதான் மனத்தை பத்தி பேச வந்தேன் ஓரளவுக்கு.
ஆமா, மனம் வந்து கொடுமையானதுன்னு அவரே சொல்லியிருக்காரு.
நீங்களே கொடுங்க. ம்.
அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவர் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
கொஞ்ச நேரம்.
அவரை விட வந்து அழி அழிஞ்சவன் வந்து உலகத்திலே இருக்க முடியாது அந்த விஷயத்துல, காமம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல.
சரி. ஆமாம் சார்.
அதனால அந்த மனசை வந்து முழுமையா ஆராய்ச்சி பண்ணவர் அவர்.
ம். சரிங்க.
அதனால ஆராய்ச்சி பண்ணி தான் அவர் சொல்றாரு.
சரிங்க. இப்போ இப்போ நீங்கள் சொன்ன விளக்கத்தினால மேக்சிமம் அந்த ஓரளவுக்கு மனசுல புரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்கும் நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா இதை புரிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றது.
ம்.
ஏன்னா இப்படிதான் இருக்கும் மனம்ன்றது, இப்படிதான் அப்படிதான் பண்ணும் அது சிஸ்டம். ஏன்னா சிஸ்டமே அப்படிதான் இருக்குது.
சரிங்க சார்.
சிஸ்டமே அப்படிதான் மனுஷனுக்குள்ள அந்த மனம்ன்ற சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது அப்படிதான் செட்ட செட்டிங்ஸே அதுதான்.
ஆ மனிதன். சரிங்க.
அது நீங்க செட்டிங்ஸ் எப்படி மாத்துவீங்க?
ம்.
அப்ப அதை மாத்தணும்னா வேற ஒரு மா வேற ஒரு ஒரு மாற்றத்தை கையாளணும் நம்ம.
வேற ஒடுக்கிறது, மாற்று வழியை கண்டு செட்டிங் அதான் மாற்று
ஏன்னா செட்டிங்ஸை நீங்க மாத்த முடியாது, மனம்ன்ற செட்டிங்ஸை மாத்த முடியாது. அப்ப வேற ஏதாவது ஒரு மாற்று வழியே இருக்குது.
மாற்று வழியை பார்க்கணும் இருக்கும்.
அதுக்கு மாற்று வழியை தான் நம்ம சித்தர்கள் கண்டுபிடிச்சு இப்படி மூச்சை விடுறா, ஏற்றி இறக்கி இருகாலும் பொறித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே.
ஆ சரி சார். ம். ஆ கூறியது.
இந்த மனம் கொண்டு மனம் கொண்டு செஞ்ச பாவங்கள் எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் இதுக்கு மட்டும்தான் உண்டு, இந்த இந்த காத்துக்கு மட்டும்தான் உண்டு.
ம். சரி சார்.
அப்ப இந்த காத்தை புடி புடிச்சு ஒரு இடத்துல நிப்பாட்டு, நிப்பாட்டிட்டேன்னா மனம் நின்னுடும் ஒரு இடத்துல வந்து.
ம். சரி சார். சரி.
அதுக்கப்புறம் சொல்றாரு, மண் மனம் எங்குண்டு வாயு அங்கு இல்லை, மண் மனம் எங்கில்லையோ வாயு அங்கு இல்லை அப்படின்றாரு.
வாய் வாங்க. ஆ அதான் இப்போ இது.
ஏன்னா மண்மனம் தான் மண்மனத்துள்ளே மனோலயமாமேன்றாரு.
ம்.
அப்ப அந்த மனம் அந்த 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 மண் மனம் அப்படின்றதுதான் அதுதான் காற்று. அந்த காற்றை எடுத்து போய் ஒரு இடத்துல நிறுத்து.
நிறுத்தணும். ஆ.
சரி.
அப்ப அது மனோ லயம் ஆயிடும் உனக்கு, அது லயம் ஆகணும் உனக்குன்ற. அப்ப அது வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு அது லயம் ஆகலன்ற.
ஆ அதான் தம்பி இப்ப லயம் லயமெல்லாம்
அப்ப எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அதை நம்ம புரியுதுங்களா? மண் மனத்துள்ளே மனோலயமாமேன்றாரு.
ஆ ம ம்.
அப்ப நமக்கு லயம் ஆகலன்னு அர்த்தம்.
லயம் ஆகல ஆகல அதனால தானே பேசிட்டு இருக்கேன்.
ஆகல ஆஹ் அதுக்குதான் இவ்வளவு இவ்வளவு நம்ம நம்ம வந்து இதை வந்து ஆமா, அதுக்குதான் நம்ம இவ்வளவு ஆராய்ச்சி பண்றது.
அதுதான் இவ்வளவு இங்க வந்து இங்க வந்து உட்கார்ந்து பேசுறது அதுக்கு தானே.
அப்ப மனம் மனம் வந்து லயம் ஆகாததுனாலதான் இப்படி பண்ணனா லயம் ஆகுன்றாரு.
ம். ம். சரி சரி. ம்.
இப்படி பண்ணேன்னா லயம் ஆகும், அதனால நீ இதே பண்ணு, மண் மனத்துள்ளே மனோலயமாமே.
லயமாகும். சரி சரி.
அப்ப உன்னுடைய மனசை வந்து நீ எங்க செலுத்துறியோ நீ அதுவாவே ஆவ.
ம். சரி.
திருடனா ஆகணும்னு நம்ம முயற்சி பண்ணா திருடன் ஆயிடுவ.
ம்.
ஆஹ் அடுத்தவன் சொத்தை புடுங்கணும்னு நான் பிளான் பண்ணேன்னா ஈஸியா புடுங்கிடுவ.
ம்.
ஏன்னா உனக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சம் வழிகாட்டிக்கிட்டே இருக்கும்.
சரி.
உன்னுடைய மனமும் அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு உனக்கு வழிகாட்டிக்கிட்டே இருக்கும்.
வழிகாட்டி.
ஏன்னா நீ அதை நோக்கி செல்ற, நீ நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய்.
சரி. ஆ. அதுவாக
இது கீதா உபதே கீதையில வர்ற ஒரு விஷயம்.
கீத கீதையில
அதுவும் இதை தான் சொல்லுது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய்.
ம். அதுவாக
ஏன்னா மண்மனத்துள்ளே மனோலயமாக. இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு?
அர்த்தம் ஒண்ணுதான்.
மண்மனம் எங்குண்டோ வாயு அங்கு உண்டுன்னு சொல்றாங்க இல்லையா?
வார்த்தைகள் தான் வேறங்க, அர்த்தம் ஒண்ணு, பொருள் ஒண்ணுதான்.
வார்த்தைகள் தான் வேற. இதைத்தான் பகவத்கீதையும் சொல்லுது, இவரும் அதைத்தான் சொல்றாரு.
அதான் இப்ப இத பத்தி தெரிஞ்ச மகான்கள், ஆஹ் ம- ச- சித்தர்கள், புக்குகள் எல்லாம் எல்லாமே வே- எழுத்துக்கள் தான் வேற வேற, அர்த்தம் ஒண்ணுதான்.
அர்த்தங்கள் ஒண்ணு, எல்லாமே ஒண்ணுதான். அதைத்தான் ஐயா சொல்லுவாரு.
ம். அர்த்தமெல்லாம் ம்.
ஐயா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமா வந்து நம்மளுடைய அவருடைய ஸ்பீச்சை கேட்டோம்னா ஒரு ஒரு முப்பது இருபது முப்பது முப்பது பாட்டு வச்சிருப்பாரு.
ம். ம்.
ஒரு இருபது பாட்டு முப்பது பாட்டு வச்சிருக்காரு. அந்த இருபது முப்பது பாட்டுக்கே திருப்பி திருப்பி விளக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா போர் அடிக்காம இருக்கும். ஒரு ஒரு தடவையும் அந்த ஒரு பாட்டுக்கு வேற வேற விதமா விளக்க சொல்லுவாரு.
ம்.
ஆனா ஒரே பாட்டை தான் சொல்லுவாரு.
ஆ.
ஆமா, இது இப்ப நம்ம பேசின பாட்டெல்லாம் அவர் பேசின பாட்டு தான்.
அப்படிங்க. ஆ கேட்டிருக்கேங்க.
இப்ப நம்ம சொன்ன பாட்டெல்லாம் அவர் பேசின பாட்டு தான் இது.
இந்த தொழில் பாடல கேட்டிருக்கேன் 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 சாமி. புரிய அந்த வே- அது அதை பத்தி அப்ப நான் அன்னைக்கு
எதுக்காக அந்த பாட்டு மூவாயிரம் பாடல்கள்ல அகத்திய அவருடைய அகத்தியருடைய ஏழாயிரம் பாடல்கள் சொல்றாரு.
ம்.
அதுல எதுக்காக இந்த முக்கியமான பாடல்கள் மட்டும் எடுக்கிறாங்க? அதே மாதிரி திருமூலருடைய மூவாயிரம் பாடல்கள் இருக்கு.
ம்.
மூவாயிரம் பாட்டையும் அவர் எடுக்கல. அதுல இருக்கிற முக்கியமான பாட்டை மட்டும் எடுத்தாரு.
ம்.
அதுல ஒரு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த இருட்டறை மூலையில் இருந்த கண்ணின்ற ஒரு பாடல் அது கொஞ்சம் செக்ஸியா இருக்கும்.
இருந்த கண்ணு
அது எனக்கு அந்த பாட்டுல பாட்டை கேட்டுதான் எனக்கு அறிவே வந்தது. ஏன்னா புரிதல் எனக்கு அந்த அந்த ஞானத்துக்குள்ள இருக்கக்கூடிய புரிதல் எனக்கு அந்த பாட்டுல இருந்து எனக்கு வந்தது.
பாடத்துல கொஞ்சம் ஆ
அப்ப எதுக்காக அந்த பாட்டை எடுத்து சொன்னாருன்னா, இந்த மாதிரி பாட்டை சொன்னா புரியும் அப்படின்னு அவருக்கு அது புரிஞ்சுது.
புரியும். ம்.
புரிஞ்சதுனால அது சொன்னாரு, அதனால புரிஞ்சுது.
சரி.
அதனால பாடல்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் பாத்தீங்கன்னா மொத்தமே ஒரு சின்ன விஷயம்தான்.
ம்.
அதைத்தான் மாத்தி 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 எல்லா பாடல்கள்லையும் மாத்தி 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 புனைஞ்சிருப்பாங்க.
ம். ம்.
எதுலயாவது ஒரு பாட்டு ஒருத்தனுக்கு புரியும் அப்படின்றதுக்காக தான்.
ம்.
அவங்களுடைய சாமர்த்தியத்தையோ திறமையோ காட்டுறதுக்காக அவங்க அதை புனையல.
காட்டுறது.
அது எதையாவது ஒரு பாட்டுல அவன் புரிஞ்சுப்பான். இப்ப எனக்கு ஒரு பாட்டுல புரிஞ்சது இல்லையா, அது மாதிரி இன்னொருத்தருக்கு இன்னொரு பாட்டுல புரியும். அப்படிங்கிறதுக்காக தான் மூவாயிரம் பாட்டு ஒருத்தர் எழுதினாரு, ஒருத்தர் ஏழாயிரம் பாட்டு எழுதினாரு, ஒருத்தர் எட்டாயிரம் பாட்டு எழுதினாரு.
ம். சரி சரி.
எல்லாம் ஆயிரம் தான், ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு இல்ல, ஆயிரக்கணக்கான பாட்டு. ஏதாவது ஒரு பாட்டை பார்த்து புரிஞ்சுக்க மாட்டானா இந்த சமூகம் வந்து ஒரு விழித்தெழுந்துராதா அப்படின்ற ஒரு நட்பாசையில தான் அவங்க எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா நம்ம பாட்டை மட்டும் படிச்சுட்டு போறோம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமங்களை சூட்சம பொருள்களை நம்ம வந்து உள்வாங்கிக்கிறது இல்லை. அதைத்தான் ஐயாவும் சொல்லுவாரு, ஒரு பத்து பாட்டு தெரிஞ்சுக்க போதும், ஆனா அந்த பத்து பாட்டுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோ, அது போதுமானது அப்படின்னு.
சரி சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
நல்லதுங்க.
ஆ.
ஆத்மா.